வணக்கம், நான் தேவா.
நம் விருப்பங்களை அடைய உறங்கும்போது ஆழ்மனதில் நம் விருப்பங்களை பதிவு செய்வது எப்படி? நாம் ஜஸ்ட்டு திங்க் பண்ணால் கூட போதும் தான். நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணாலே போதும். நம்மளுடைய மனசு அதை ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிறோம். சிந்தனையை தாண்டி சில காட்சிகளை பார்க்குறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே சந்தோஷமாக நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதை செஞ்சாதான் நம்ம ஆள் மனசுக்கு போகும், இதை இப்படி தான் செய்யணும், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல், அதுவும் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யாதீங்க. ஆள் மனசுக்கு கொண்டு போகணும் அந்த மாதிரி தாட்லாம் வேணவே வேண்டாம். மனசு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை சிந்திக்கும் போது சந்தோஷமாக இருக்குது, அவ்வளவுதான். அதுக்காக மட்டும்தான் நாம் அதை செய்யணும். அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு 100% ரிசல்ட்டு நம்ம பார்க்க முடியும். வேறு என்ன இருக்குது லைஃப்பில்? தூங்க போகும்போது நல்ல விஷயங்களை, இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை நினச்சிக்கிட்டே தூங்கலாம். நாளைக்கு என்னெல்லாம் நடக்கலாம், என்னெல்லாம் நடந்தால் சந்தோஷமாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நாளைக்கு என்ன உணவு சாப்பிட்லான்றதுலேருந்து, நாளைக்கு யாரோட நம்மளுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கலாங்கிறதுலேருந்து மிகப்பெரிய வெற்றிகள் வரைக்கும் நாம் எல்லாத்தையுமே நினச்சி பார்க்கலாமே. அது கொடுக்குற சந்தோஷங்கிறது எல்லை இல்லாதது. அந்த சந்தோஷத்துக்காக நாம் கண்டிப்பாக அது செய்யலாம். ஸோ சிந்தனையே போதுமானது. சந்தோஷமாக சிந்தனை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.